சண்டே அதுவுமா மணி 10 ஆகுது. Prawn Biriyani பண்றேன் அப்படின்னு சொன்னான். இங்க பார்த்தா பன்னி மாதிரி பப்பரைக்கேன்னு படுத்திருக்கேன். ஆ
ஐயோ,
என்னடா Prawn Biriyani பண்றேன்ல, என்ன மணி 10 ஆகுது. மணி என்ன, மணி என்னன்னு சொல்லு.
7 மணி தாண்டி ஆகுது. கோழி லஞ்சுக்கு தாண்டி Prawn Biriyani.
நீங்களே பாருங்க, மணி 10:07. ஏ 10:07டா, Prawn Biriyani பண்றேன்னு இல்லடா.
லஞ்சுக்கு தாண்டி நீ முதல் பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் தெம்பா இருப்பேன்.
உன்னை என்ன செய்யலாம்? ஆ ஏன்
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க.
நீ முதல் பிரான்லாம் கழுவு.
பிரான்லாம் நான் கழுவி வச்சுட்டேன். நான் எப்பயோ ஏஞ்சி குளிச்சு பிரான் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன் நானு.
குளிச்சியா?
ஆமா,
அழுக்கு முட்டையா இருக்க குளிச்சங்களா? சரி ஓகே.
என்ன ஓகே, தூங்கிட்டு இருக்காங்க, முழிச்சிரு.
சண்டே சமையல்.
இப்படியே படுத்துட்டே அவன் செய்வான் கனவில்.
ஏய், என்கிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
பிரான்லாம் க்ளீன் பண்ணிட்டா தானே சொன்னேன்.
நான் அப்படி சொல்லி காலையில ஏஞ்சி பிரான்லாம் எடுத்து வெளியே வச்சிருக்கேன் அப்படின்னு தான் சொன்னேன்.
போய் புழுவியா இருக்கிறபடி. சரி, என்ன க்ளீன் பண்ற பிரான்ல?
பிரான்ல அதுக்கு பின்னாடி இருக்க முதுகு தண்டு எடுக்கிறேன்.
முதுகு தண்டா?
முதுகு கருப்பு.
முதுகு கருப்பா?
ம், இது இப்படி இருக்கு, இப்படிதான் இருக்குமா இந்த பிரானு?
ஐயோ,
கொல கொலன்னு இருக்கு.
அப்புறம் நல்லா கட்டியா இருக்கும். ஃப்ரீசர்ல வச்சுட்டு எடு, நல்லா கட்டியா இருக்கும். சரி, எனக்கு என்ன பண்ண போறோம்?
பிரான்ல என்ன பண்றது? அதான் பிரியாணி பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்.
பாப்பா பண்ண போறீங்களா Prawn Biriyani?
இல்ல பாப்பா, இல்ல பாப்பா, நீ பாப்பா பண்ண போறேன். இந்த பாப்பா பெரிய பாப்பா பண்ண போறேன்.
நக்கு.
தினேஷ் பாப்பான்னு பண்ணும்போது தினேஷ் பாப்பா.
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் மீன் குழம்பு பண்ணுவேன்.
மீன் குழம்பு. மாமியார் மீன் குழம்பா?
எந்த என் மாமியாரா?
உனக்கு மாமியார்னா எங்க அம்மா தானே பைத்தியமே.
ஆ, அவங்களுக்கு தான் பண்ணணும்.
ஸோ மாமியார் மீன் குழம்பு with prawn biryani.
Prawn biryani.
Welcome to
Welcome to Dinesh.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
Welcome to DD atrocities.
Sunday சமையல். பைத்தியமே.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
1 hour later.
ஏண்டிமா செல்லம் அழுவுற சண்டே சமையல்ல? ஏண்டிமா?
உன்னை கண் கலங்காம வச்சுக்கிறேன்னு சொன்னனே, அப்ப எனக்கு தெரியல
ஐயோ குழந்தை அழுவுதே.
நான் இவ்வளவு கண் கலங்குவேன்னு எனக்கு தெரியாம என்னடி நிக்காம வருது.
ஓ, அதிசயத்தை பாருங்களேன்.
அத்தை என்ன மன்னிச்சிருங்க, உங்க பையன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும்.
வெங்காயம்.
உயிரை விட்டு போறாங்க.
எங்க அம்மா எங்க போனாங்களா?
ஆனா ஒன்னுடி லிட்டில் பிரின்ஸு லிட்டில் பிரின்ஸுங்கிறீங்க பாத்தியா?
ஏ நான் டேட் லிட்டில் பிரின்சஸ்.
அந்த டேடுக்கு கூட தெரியாது இவ்வளோ வலி பின்னாடி இருக்கும்னு. கல்யாணம் பண்ண புருஷனுக்கு தாண்டி தெரியுது. கணவர்கள் வாழ்க, கணவர்கள் வாழ்க.
இன்னும் வருங்கால கணவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை.
அவங்க செத்தாங்க.
சரி, முடிச்சதான் முடிச்ச, இதையும் சேர்த்து உரிச்சிறியா?
என்னடி சொல்ற?
என்ன
ஏதாவது செய்ய முடியலன்னு சொன்னா சண்டே மட்டும்தானடா நீ சமைக்கிறேன்னு வாய் மட்டும் நல்லா பேசுவார். கூட அழுததோட அழுகையா அதையும் முடிச்சிடுறேன்.
போறதான் போற, இந்த நாயை சூன்னு சொல்லிட்டு போ.
நான்லாம் எங்க எப்படி இருக்க வேண்டியது தெரியுமா? நல்லா 1 மணிக்கா எந்திரிச்சு பிரியாணி கிரியாணியை சாப்பிட்டு சாயங்காலம் பூஜைகளில் கலந்துருப்பேன் நேரம்.
உன் பூஜை எனக்கு ஒரு
காலையில எந்திரிச்சு டீ போடுங்கிறா, தோசை ஊத்துங்கிறா, மதியானத்துக்கு பிரியாணி செய்யுங்கிறா. சண்டே வந்ததும் வந்துச்சு, என்னை சாகடிக்கிறதுக்குன்னு வந்திருக்கு சண்டே.
வேலை சொல்லியே கொல்றாங்கய்யா.
பேசுற, நான் ஒண்ணு சாடிக்க வந்தேன்.
இல்ல
ஏய் சண்டே நான் இப்ப நான் வந்தனால நீ இப்ப சண்டே எல்லாம் நல்லா விதவிதமாய் ரகரகமாய் நல்ல வித்தியாச வித்தியாசமான சாப்பாடுலாம் சாப்பிடுற.
என்னடி ஏதோ ஜாய் ஆலுக்காஸ் விளம்பரம் வர்ற மாதிரி சொல்றேன், வித விதமாய் வித்தியாசமாய்.
அந்த
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டல்.
மாதிரி தானே உனக்கு செஞ்சு தரேன். இந்த நேரத்துக்குலாம் நீ உங்க ரூம்ல இருந்தா என்ன பண்ணிடுவ? திலுக்கு இழுக்கு அப்படின்னு சொல்லி குத்து குத்து குத்திட்டு நைட்டு ஃபுல்லா அப்புறமா காலையில 12 மணிக்கு எழுந்திருப்பீங்க. துரை பாண்டி,
சரி இது
நீ இல்லை அங்க இருக்கிற எல்லாருமே
கார்த்தி சமைக்க தெரிஞ்ச என் பொண்டாட்டிக்கே எப்படின்னா செத்த
பைத்தியக்காரா பைத்தியக்காரா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அப்பவே சொன்னோமே.
அந்த மாதிரிதான் அவர் கால் பண்ணாருன்னு நினைக்கிறேன். டேய் இந்த பிரியாணிக்கு மிளகாத்தூள் போடணுமா மல்லித்தூள் போடணுமா?
அதாவது கொதிக்கிற தண்ணியில அரிசி போடுறதா இல்ல அரிசி போட்டு தண்ணி ஊத்துறதா?
விரைவில் கட் பண்ணிட்டாங்க.
எதை வச்சிருந்த கையில எப்ப எதெல்லாம் பிடிக்கிறான் பாத்தீங்களா?
அதை ஏன்டா சொல்ற? அதையே சொல்ற.
இதுக்கெல்லாம் காரணம் கையில என் தாலியை பிடிச்சேன் பாத்தியா?
பின்றால
தாலியை மட்டும் பிடிக்காம இருந்திருந்தா நேரம்
உனக்கு வேலையா நான் வந்திருப்பேன்.
என்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சும்மா கண்ட பேசாம வந்து ஹெல்ப் பண்றீ.
எப்படியும் உன் கண்ணுந்த தண்ணி வந்துச்சு.
ரத்தமா வர்ற வரைக்கும் விட மாட்டேன்.
இனி மணி
இவ்வளோ வெங்காயம், இவ்வளோ வெங்காயம் நான் ஒரு ஆளா வெட்டி இருக்கேன்.
ரொம்ப கஷ்டம்.
இது சட்டியில போட்டு ட்ரெயின் ட்ரெயின் வதக்குனா குட்டி ஆயிடும்டா.
அதுக்காக நீ கொடுத்துட்டே இருப்பியா, நான் வந்து வெட்டிட்டே இருப்பேன். நான் அதானே.
உனக்கு நான் எவ்வளவு அன்பு தரேன், அன்பு தந்துக்கிட்டே இருக்கேன்.
உன் அன்பு ரொம்ப துன்பமா இருக்கு. வேணாம் வேணாம் எனக்கு.
A few moments later.
பா வா,
நான் தான் பண்ண பிராணு மசாலா போட்டு இருக்கேன், வெந்துட்டு இருக்கு. இனிமே அப்புறமா தான் நம்ம பிராணை போடணும். ஓகே?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது.
எப்படி இப்படி கூச்சமே எல்லாம் போய் சொல்ற?
ஏன்டா?
நான் தானடி வெங்காயத்துல இருந்து ஜாமான் வரைக்கும் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டேன். இதுல பெருமை மட்டும் வாங்கிக்கிற எருமை மாடு மாதிரி.
சரி போனா போது, நீ தான் செஞ்ச.
எது?
போனா போத நான் தாண்டி செஞ்சேன். அது என்னடி போனா போது? உன் மாமியார் மீன் குழம்பு எப்படி வருதுன்னு நான் பார்க்க தானே போறேன். இந்த பாட்டு எங்கடி பிரான் எங்க? எனக்கு பிரான் போடுற டைம் வந்துருச்சு.
வந்துச்சு அதுக்குள்ள.
வந்துருச்சு, அதுக்குள்ள வந்துருச்சு.
இங்க தானே வச்சேன். இந்தா, இந்தா.
தயிர் டப்பாலையாடி பிரான் வச்சிருக்க?
ஆம், இது
அது தண்ணியா இருக்காதா?
ஓட்டை போட்டிருக்கேன்.
என்னடி அதுக்குள்ள ஓட்டை போட்டு வச்சிருக்க? சல்லடை டப்பாவா அது?
ஆமா, இதுக்கு மீன் வாங்கியிருக்கோம், அதுக்கு ஒரு சல்லடை. இது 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 வாங்க முடியாதுல்ல, அதனால நானே ஒரு டப்பால சல்லடை போட்டிருக்கேன். எப்படி எல்லா தண்ணியும் போயிடுச்சா?
எப்படி எங்க எப்படி
ஐடியாவை தூக்கி ஹெலிகாப்டர்ல ஏத்த எருமை எருமை.
விஞ்ஞானி ஐடியாலாம் உனக்கு வருது?
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
ஆமாண்டா, இதுதான் போட்டிருக்கேன். இதை நீ வாங்க முடியுமா? இங்க இருக்கு. ஆனா எதுக்கு இந்த டப்பாவையே வேஸ்ட் பண்ணணும்னு நான்
பட்ஜெட்ல பண்றா தானே?
இது எதுக்கு கொடுத்துருக்காங்க? இன்னொன்னு யூஸ் பண்றதுக்கு தானே, ரீயூஸ் பண்ணிக்கலாம்ல நம்ம.
சூப்பர்மா.
சும்மா அதெல்லாம் போடுறதுக்கு பெரிய அது ஃபுல்லா என்னோட அலமாரி.
எப்படித்தான் உன்னால முடியுதோ?
ஐயோ காட்டாரி பல்லு.
எப்படி பண்ணிய மிதிச்ச மாதிரி கத்துற?
இந்த பிராண போடு, நேரம் வந்துருச்சுல, போங்க போடுங்க.
ஓகே, பிரான் போடுவோம். ஓகே, பிரான் போட்டுட்டு காட்டுவோம்.
என்ன அங்க ஆப்ரேஷன் கிண்டிட்டு இருக்க? என்ன கலாய்ச்ச நேரத்துக்கு இதுல பாத்துருக்கலாம்ல, பாத்தியில
அப்புறம் ஒண்ணுமே ஆகல, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நீ ஆப்ரேஷனை குத்தும் போதே நல்லா தெரியுது. குத்தி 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 கிழிக்க.
ஏய், நல்லா திங்கும் போது தெரியும் உனக்கு ஆப்ரேஷன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. ஆப்ரேஷன் என்னைக்குமே
சரி, என்னோட டிஷ்ஷையும் கொஞ்சம் கிண்டி விடு.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஓகே.
அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறடி நீ.
போனை வச்சுட்டு வந்து கின்றி ஒழுங்கா. செய்யறதே ஒரு டிஷ், அதையும் உருப்படியா செய்யறது இல்லை, அதையும் என் தலையில போடுறது.
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வாடு வாடு ஓட்ட பார்த்து
ஆனா இதுல எப்படி நீ ஓட்ட?
நல்லா வந்திருக்குல்ல. நான் இது டப்பா நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணணும்.
ஆமா ஆமா,
ஸோ நான் இப்படி நாலா பக்கமே இதுக்கு ஃபுல்லா ஓட்ட போடலாம்னு நினைச்சேன். பார்க்கணும் வேணாம் இதுக்கு.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
கரெக்டு தான். வாழ்க்கையே ஓட்டையா தான் இருக்குது. டப்பால ஓட்டை இருந்ததுனால என்ன பிரச்சனை ஆகுது?
ஏய் இல்லை, இன்னொரு வாட்டி சொல்லு.
இல்லை, நான் என்ன சொன்னேன்டி?
என்ன சொன்னேன்? இன்னொரு வாட்டி சொல்லு, பார்த்து பேசு.
ராஜா இரு இரு.
நான் என்ன தாண்டி சொன்னேன்? இந்த மாதிரி அறிவாளியான பொண்டாட்டி இருக்குல்ல.
நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா, கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி பொண்டாட்டி கிடைக்கலாம் பாரு.
ஆமா ஆமா,
நான் இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
எஸ்,
மட்டன் போட்டு என்னது பிரானு போட்டாச்சா? உப்பு இருக்கா?
நல்லா இருக்கு.
இல்லை நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமா?
நக்கி பாருங்க.
என்ன நக்குறேன்?
அது சும்மா தான் இருக்கேன்.
சும்மா சரி, நீ சாப்பிட வேணாம்.
சரி சரி, நீ சும்மா சொல்லுவேன், நான் அப்படிதான் சொல்லுவேன். நல்லா தான் இருக்கு. பார்த்தாலே நான் கூறுதே.
ஊறும் ஊறும்.
நீ சொன்னாதான் அவன் அடுத்தாப்புல செய்வேன். இனிமே செஞ்சிருந்தா நல்லா இருக்கு.
சரி
நீ செய்யறதெல்லாம் நல்லா இருக்கு.
நில்றி, ஏய் ஒழுங்கா நில்றி.
என்னடா?
மாமியார் ரெசிபி இருந்தாலே சொல்ல, அப்புறம் எதுக்கு யூடியூப்ல காட்டு?
ஐயோ,
எந்த மீன் வாங்கினாலும் குழம்பு. என்ன பாப்பா இப்படி பண்ண? மாமியார் ரெசிபி தானே சொன்னா, அப்ப எங்க அம்மா ரெசிபி நீ ஒழுங்கா கேட்கலையா?
அப்படிலாம் அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் வந்து நம்ம தெரிவிச்சோம் அன்னைக்கு, நம்ம சொன்னாம புக்கில் எழுதி வச்சதை ஓகே, அது புரிஞ்சுது. எத்தனை ஸ்பூன் அப்படிலாம் நம்ம அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல அத்தைக்கிட்ட.
சரி,
அதனால நான் யூடியூப்லயும் அதை பார்த்துருக்கேன், எத்தனை ஸ்பூன் போடணும், பக்குவ நிலைமை அவங்க கிட்ட கேட்டுக்கல என்னென்னலாம் போட்டேன்னு.
பக்குவ நிலைமை ரொம்ப பக்குவம் தான் நீங்க. அதுக்குன்னு எந்த மீன் வாங்கினாலும் கழுவிதான். ஆமா கழுவி தாண்டி, அதை போய் சர்ச் பண்ணிருக்க.
இல்லையே, எந்த மீன் வாங்கினாலும் குழம்பு எப்படி செய்யுங்க உடனே காலியாகும்.
எப்படி இல்லடி, இப்படி செய்யுங்க.
இப்படி செய்யுங்க.
சரி, அப்ப யூடியூப் எப்பவும் போல யூடியூப், குக்கிங் புக்கு, மாமியார் ரெசிபி. ஆனா எப்பதான் ஓ ரெசிபி நீ கொண்டு வருவ?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எல்லாத்தையும் மறந்துடுற.
அதனால தான் நான் வந்து உலக மக்களுக்கு நான் தெரிவிக்கல. நான் சமைக்கிறது சமைங்க அப்படின்னு நான் எதுவுமே தெரிவிக்கல.
ஸோ மீண்டும் மீண்டும் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிற, பார்ப்பதுடன் நிறுத்தி கொள்ளவும், செய்து உங்களது வாழ்க்கையை அழித்துக் கொள்ள வேண்டாம்.
என்னை விட எல்லாருமே நல்லா தான் செய்வாங்க. நான் சும்மா
அது எனக்கு எல்லாருக்குமே தெரியும். அது ஆமா, அது சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீ செய்யறத செஞ்சு பார்க்க கூடாதுன்னு சொன்னா போதும்.
இன்னும் கொஞ்ச நேரம் எப்படி
அவ ஆல்ரெடி எல்லாம் வச்சு அரை மணி நேரம் ஆகுதுமா.
எப்படி போடணுன்ட்டு
பார்ப்போம் என்ன கன்றாவி செய்கிறேன்னு பார்க்குறேன். இல்லை என்ன குருமா செய்கிறேன்னு பார்க்குறேன். ஓகே.
ம்.
அப்பா என்ன விசில்லாம் ஓவரா இருக்கு. பிரியாணி முடிஞ்சா?
நானே பண்ணேன் பாரு.
நீயே பண்ணியா?
நல்லா இருக்குதா?
வா,
மலைச்சாரல்
மலைச்சாரலா?
நல்லா இருக்கு.
ஏய், குண்டா குண்டான திங்கிறேன்னு கேள்விப்பட்டிருக்கேன் டி. குண்டா குண்டான டேஸ்ட் பார்க்குறவங்க இங்கே தான் வந்துருக்கேன். நைஸ்.
நைஸ்.
ஏய்,
நாங்க நிஜமாவே சாதிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோம்.
இதே மாதிரி Prawn Biriyani செய்யுங்க. அது உங்க ரெசிபிலேயே பண்ணுங்க. டிடி ரெசிபிஸ் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.